அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's Cookbook. இன்றைக்கி நம்ம குக் புக்கில் சிக்கன் டவா ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்ய தேவையான பொருட்கள்: சிக்கன் முக்கால் கிலோ, பெரிய வெங்காயம் நாலு, கருவேப்பிலை மல்லி சிறிதளவு, தக்காளி மூணு, இஞ்சி பூண்டு விழுது மூணு டேபிள் ஸ்பூன், எலுமிச்சம்பழம் ஒன்று, மஞ்சள் தூள் ரெண்டு டீஸ்பூன், சீரகத்தூள் ரெண்டு டீஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், கரம் மசாலா ரெண்டு டீஸ்பூன், எண்ணெய் ஏழு டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு. இப்போ நான் ஒரு டவாவை அடுப்பில் வச்சு டவா காஞ்சதும் அதில் எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் சூடானதும் நான் மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சிருக்கிற சிக்கன் துண்டுகளை அதில் சேர்க்குறேன். பிறகு இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு, தக்காளி, நறுக்கி வச்சுள்ள பச்சை மிளகாய், அப்புறம் நம்ம பொடி மசாலா எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணுறோம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், ஜீரகத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா பெரட்டி விடுங்க. சிக்கன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வந்து நல்லா மசாலா எல்லாம் நல்லா வேகட்டும். வேகிற வரைக்கும் டவாவில் சிக்கன் நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருங்க, தோசை திருப்பி வச்சு. நல்லா வெந்த உடனே கடைசியாக வெங்காயத்தையும் போட்டு அதையும் நல்லா பெரட்டி விடுங்க. கடைசியாக கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகளை போட்டு இறக்குங்க. சர்வ் பண்ணும்போது லெமன் புழிஞ்சு சர்வ் பண்ணுங்கள். இப்போ சிக்கன் டவா ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.